வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருக்காரு. ராணிப்பேட்டையில் சிஐஎஸ்எஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஐம்பத்தி ஆறு சிஐஎஸ்எஃப் உடைய ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் வந்து கலந்துக்கிறதுக்காக தமிழகம் வந்திருக்காரு. ராணிப்பேட்டையில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அமித்ஷா அவர்களுடைய தமிழக வருகையொட்டி பாஜகவினர் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருந்தாங்களா. திடீர்னு பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அமித்ஷாவுக்கு பதிலாக நடிகர் சந்தான பாரதி இருக்கார்ல, அவருடைய புகைப்படத்தை போட்டு பாஜகவினர் போஸ்டர் ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்தீங்க அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி அப்படிங்கிறவங்களுடைய பேரில் அந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. பாஜக என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? அந்த அருள்மொழி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போஸ்டரை நான் ஒட்டவே கிடையாது, வேற யாரோ ஒட்டியிருக்காங்க, வேற யாரோ ஒட்டிட்டு என்னுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க, இதை பாஜக ஒட்டலை நான் ஒட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த அருள்மொழி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க அருள்மொழி அவர்கள். பாஜகவுடைய அஸ்வத்தாமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போதுமே ஒரு போஸ்டர் அப்படின்னா ஒரு பேனர் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பேனர் அடிச்ச கடையுடைய பேர் இருக்கும், சைடில் வந்து இருக்கும். ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த போஸ்டருக்கு கீழே ரொம்ப குட்டியா அந்த போஸ்டர் அடித்த அச்சகம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய அந்த கடையுடைய பேர் வந்து இருக்கும். ஆனால் இந்த போஸ்டரில் அமித்ஷாவுக்கு பதிலாக சந்தான பாரதி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இந்த போஸ்டர் அடிக்கப்பட்டிருக்கல, அந்த போஸ்டரில் அந்த அச்சகத்துடைய அந்த கடையுடைய எந்த ஒரு பேரும் குறிப்பிடப்படலை. அப்போ இது வேணும்னே செய்யப்பட்டிருக்கு. இதை திமுகவுடைய தொலைக்காட்சி எடுத்து பெருசுபடுத்துறாங்க பார்த்தீங்களா. இப்போ இன்னும் டவுட் ஆகுது, இதன் பின்னணியில திமுகவினர் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாகுது அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்கு. மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில வந்து அமித்ஷா என்ன பேசியிருக்காரு தெரியுமா? லாங்குவேஜ் பத்தி தானே பாலிடிக்ஸ் போய்க்கு இருக்கு. திமுக பாத்தீங்கன்னா ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு திமுக ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க. பாஜக எங்கெங்க நாங்க ஹிந்தியை திணிச்சோம், மூன்றாவதான ஒரு விருப்ப மொழியை கத்துக்கலாம் அப்படின்னு தானே நாங்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு பாஜக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது குறித்து அமித்ஷா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னன்னா, முன்னாடி மத்திய ஆயுத காவல் படை எக்ஸாம் இருக்கு பார்த்தீங்களா, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில மத்திய ஆயுத காவல் படை ஆங்கிலத்தில் சிஏபிஎஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த தேர்வுகள்லாம் ஒன்று இங்கிலீஷு ஹிந்தியில தான் எழுதணும். ஆனால் இப்போ மோடி வந்த பிறகு மத்திய ஆயுத காவல் படை தேர்வுகளை ரீஜனல் லாங்குவேஜில் எழுத மோடி வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. தமிழ், கன்னடம், பெங்காலி இது மாதிரியான ரீஜனல் லாங்குவேஜஸில் இப்போ வந்து கேண்டிடேட்ஸு தேர்வுகள் வந்து எழுதலாம், இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதை ரீஜனல் லாங்குவேஜில் கொடுக்க அவர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் சொல்றீங்களே, அந்த தமிழ் லாங்குவேஜில் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்பை வழங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. மறைமுகமாக உங்களுடைய இந்த ஃபேக்கான பாலிடிக்ஸு, லாங்குவேஜ் பாலிடிக்ஸை உடைச்சிட்டாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரக்கோணத்தில் சிஐஎஸ்எஃப் சென்டர் இருக்குது, ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அந்த ட்ரைனிங் சென்டருக்கு ராஜாதித்ய சோழன் பேர் வந்து வச்சிருக்காங்க. இப்போ தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் மத்திய அரசாங்கம் எப்போதுமே மதிக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் அமித்ஷாவுடைய பேச்சு. அது மட்டும் இல்லை, சிஐஎஸ்எஃப் தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்வையும் தமிழ் மொழியில் எழுத, தமிழ் லாங்குவேஜில், ரீஜனல் லாங்குவேஜில் எழுத நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அமித்ஷாவுடைய தமிழக வருகை, சந்தான பாரதியுடைய புகைப்படத்தை போட்டு அடிக்கப்பட்ட போஸ்டரு, அந்த போஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அருள்மொழி அப்படிங்கிற பாஜக உறுப்பினருடைய புகைப்படம் இருந்தது. அதுக்கு அவங்க கொடுத்த ரியாக்ஷன், நான் இந்த போஸ்டர் அடிக்கலை, பாஜக அடிக்கலை அப்படின்னு அவங்க கொடுத்த ரியாக்ஷன். எப்போதுமே ஒரு போஸ்டர் அடிக்கப்படுது அப்படின்னா அந்த போஸ்டர் அடித்த அந்த நிறுவனத்துடைய கடையுடைய பேர் இருக்கும் எல்லா போஸ்டர்லையும். ஆனால் இதில் இல்லை. இதை திமுகவுடைய தொலைக்காட்சி ஊதி பெருசுப்படுத்துறதை பார்க்கும்போது இதன் பின்னணியில் திமுகவினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள் குறிப்பிட்டது. அமித்ஷா அவர்களுடைய ஸ்பீச்சு, மத்திய ஆயுத காவல்படை தேர்வுகளை தமிழ் மொழியில எழுத நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னது. அது மட்டும் கிடையாதுங்க, நீட் தேர்வே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜில் எழுதலாம், அந்த ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்போது பல்வேறு போட்டித் தேர்வுகளை தாய்மொழியில் எழுத நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டது. இதெல்லாம் இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.